இன்னைக்கு நம்ம ராபின் சர்மாவோட காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறது நம்ம லைஃப்ல பெரிய சேஞ்ச் கொண்டு வரும்னு அவர் சொல்றாரு. ஒரு பில்லியனர் கஷ்டப்படுற ரெண்டு பேருக்கு இதை கத்து கொடுக்குறாரு. முக்கியமா அவர் சொல்றது வின்னிங் the morning, அதாவது காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா அந்த ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்றது. அதுக்கு அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒரு ரூல் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஹார்ட் ரேட் ஏறணும். அடுத்த இருபது நிமிஷம் அமைதியா உட்காந்து மெடிடேட் பண்ணுங்க. இல்லைன்னா அன்னைக்கு என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணுங்க. கடைசி இருபது நிமிஷம் புக் படிக்கிறது, இல்லைன்னா புதுசா கத்துக்கிறதுன்னு உங்க பிரெயின் ஆக்டிவ் ஆக்குங்க. ஆனா முக்கியமா தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்கணும். இந்த இருபது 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 ரூலை அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு இல்ல, உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம். ஆனா இந்த மூணு விஷயமும் காலையில இருக்கணும். அப்புறம் ஹேபிட் உருவாக்குறது முக்கியம். ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா டெய்லி பண்ணிட்டே இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். தாஜ்மஹால் கட்ட இருபது வருஷம் ஆச்சு, ஆனா முடிஞ்சது இல்ல. சக்சஸ்ஃபுல் ஆளுங்க சில விஷயத்துல போக்கஸ் பண்ணுவாங்க. உங்க டேலண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை வளர்க்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம இருக்கணும். எப்பவும் நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கணும். அதுக்கு அவர் சில டெக்னிக்ஸ் சொல்றாரு. போக்கஸ் பண்ண ஒரு இடம், முதல் தொண்ணூறு நிமிஷம் முக்கியமான வேலை, அறுபது நிமிஷம் வேலை செஞ்சுட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட். டெய்லி அஞ்சு முக்கியமான வேலை முடிக்கிறது. வேலை முடிஞ்சதும் எக்ஸசைஸ், வாரத்துல ரெண்டு மசாஜ் இல்ல பிடிச்ச ஆக்டிவிட்டிஸ். கார்ல போனா பாட்காஸ்ட் கேளுங்க. உங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ண ஒரு டீம் உருவாக்குங்க. வாரத்துல ஒரு நாள் பிளான் பண்ணுங்க. டெய்லி கத்துக்கோங்க. முக்கியமா காலையில நேரத்தை நல்லா யூஸ் பண்ணுங்க. உங்க லைஃப் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.